வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மாங்கல்ய பலத்தை அதிகரிக்கும் ஆடி செவ்வாய் மற்றும் தண்ணீரில் எரியும் விளக்கு மாரியம்மனின் மகிமை பற்றியும் பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமைகளில் அம்மனுக்கு விரதமிருந்து வழிபட வீட்டில் அனைத்து சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பதுடன் வீட்டை சுற்றியுள்ள தீவினைகள், கண் திருஷ்டிகள், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற அனைத்தும் நீங்கிவிடும். இந்நிலையில் ஆடி கடைசி செவ்வாய் வழிபாட்டின் சிறப்பு குறித்தும் பார்க்கலாம். இன்று ஆடி கடைசி செவ்வாய் தினத்தில் பெண்கள் மட்டுமே சிறப்பாக வழிபடும் ஔவையார் கோவிலுக்கு சென்று வழிபடுவது குடும்பத்திற்கு மிகுந்த நன்மையை கொடுக்கும். குமரி மாவட்டத்தில் உள்ள ஔவையார் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் ஔவை பாட்டியை நினைத்து வழிபட்டாலே போதுமானது. மேலும் பெண்கள் மட்டுமே சாப்பிடக்கூடிய ஔவையார் கொழுக்கட்டை படைத்து குடும்பத்தில் உள்ள பெண்கள் சாப்பிடுகையில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அந்த வீட்டில் குடிக்கொள்ளும். இவ்வாறு ஔவையார் கொழுக்கட்டை படைப்பதால் திருமண தடைகள் நீங்கிய சுப காரியங்கள் நடைபெறும். அந்த வீட்டில் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். முன்னதாக இன்று கடைசி செவ்வாயை முன்னிட்டு சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசிக்கொள்வதால் அவர்களுக்கு மாங்கல்ய பலமும் அதிகரிக்கும். ஆடி மாதத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமைகள் அனைத்துமே மற்ற மாதத்தில் வருகின்ற செவ்வாயை விட தனி சிறப்பு வாய்ந்தவை. அதிலும் கடைசி செவ்வாய் மிகுந்த முக்கியத்துவம் பெறுவது எதற்காகவெனில், அன்றைய தினம் அம்மன் கோவில்கள் அனைத்திலும் அம்மனின் அருள் முழுவதுமாக வியாபித்திருக்கும். அதனால் கோவிலுக்கு வரும் பெண்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். குறிப்பாக செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு அவர்களது தோஷம் நீங்கி சுப காரியங்கள் நடைபெற்று குடும்பத்தில் சந்தோஷமும் ஏற்படும். மேலும் அடுத்த ஆடி கடைசி செவ்வாய் வருவதற்கு இன்னும் ஒரு ஆண்டு காத்திருக்க வேண்டும் என்பதால் பெண்கள் அனைவரும் இந்நாளில் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபடுவதை முக்கியமான நாளாக கருதுகின்றனர். அதேபோல் இந்நாளில் பெண்கள் மங்கள கௌரி விரதம் இருப்பதாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். குமரி மாவட்டத்தில் உள்ள ஔவையார் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் ஆடி கடைசி செவ்வாய் என்று வீட்டிலே வழிபடுவதும் சிறப்பு. அடுத்ததா தண்ணீரில் எரியும் விளக்கு மாரியம்மனின் மகிமை பற்றி பார்க்க போகிறோம். தண்ணீரில் எரியும் விளக்கு எரியும் என்றால் நம்ப முடியுதா? எண்ணெயில் ஏற்றப்படும் தீபமே சமயத்தில் எரியறதில்ல. இது எப்படி சாத்தியம்? கொங்கு நாட்டின் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே தட்டான்குட்டையில் பிரசித்தி பெற்ற பச்சை தண்ணீர் மாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் நடைபெறும் பங்குனி திருவிழாவில் பச்சை தண்ணீரில் விளக்கு எரிகிறது. ஆச்சரியமான இவ்விழாவை பற்றி பார்க்கலாம். அக்காலத்தில் நாள் முழுவதும் அம்மன் சன்னதியில் தீபம் எரிந்து கொண்டே இருக்கிறது. ஒரு முறை விளக்கேற்றும் எண்ணெய் தீர்ந்து போனதாகவும், அப்போது கோவில் பண்டாரமாம் பூசாரி கோவில் தர்மகர்த்தாவிடம் எண்ணெய் வாங்க பணம் வேண்டும் என்று கேட்டுள்ளார். அதற்கு தர்மகர்த்தா தொடர்ந்து எண்ணெய் வாங்க பணம் இல்லை என்றும், சக்தியுள்ள மாரியம்மன் என்றால் தண்ணீரில் விளக்கு எரியட்டும் என்றும் கூறியுள்ளார். இதனால் மனமுடைந்த பண்டாரம் அவர் கூறியது போலவே தண்ணீர் ஊற்றி விளக்கு ஏற்றினார். மங்கள வாழ்வருளும் மாரியம்மன் திருவருளால் மங்காது ஒளி வீசும் மகாதீபம் போல பிரகாசித்தது. அன்னையின் அற்புதத்தைக் கண்டு அவ்வூர் மக்கள் வியந்தனர். இதன் காரணமாகவே அன்று முதல் தட்டான்குட்டை மாரியம்மன் பச்சை தண்ணீர் மாரியம்மன் என்று பக்தர்களால் அழைக்கப்படுகிறார். இக்கோவில் திருவிழா ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் சிறப்பாகவும் நடைபெறும். இத்திருவிழாவின் போது ஒரு நாள் மட்டும் தண்ணீரில் விளக்கேற்றும் அற்புதத்தை இன்றளவும் காண முடியும். விழாவன்று அதிகாலையில் தண்ணீரில் விளக்கை எரிய வைக்க பூசாரிகள் கோவில் கிணற்றில் புனித நீராடி குளத்தில் தண்ணீரை எடுத்து வருகின்றனர். அப்போது அவர்கள் அம்மன் முன்பு சுடர்விட்டு எரிந்து கொண்டிருந்த விளக்கில் இருந்த எண்ணெய் முழுவதையும் வடித்துவிட்டு கிணற்றில் இருக்கும் இருந்து கொண்டு வந்த கொண்டு வந்த தண்ணீரை விளக்கில் ஏற்றுவார்கள். பின்னர் தீபம் ஏற்றும் போது எண்ணெயில் எரிவது போல் தண்ணீரிலும் தீபம் சுடர்விட்டு எரியும். இக்காட்சியை காண ஏராளமான பக்தர்கள் குவிகின்றனர். அதிகாலையில் தண்ணீரில் ஏற்றப்படும் இவ்விளக்கு சுமார் அரை மணி நேரம் எரிந்து அணைந்துவிடும். பின்னர் எண்ணெய் கொண்டு ஏற்றப்படும். தண்ணீரில் விளக்கேற்றும் வழிபாடு திருவிழாவன்று அதிகாலை மட்டுமே நடைபெறும். இயற்கைக்கு மாறான அற்புதத்தை தெய்வம் இன்றளவும் நிகழ்த்துகிறது என்பதற்கும் இந்த பதிவு ஒரு சிறந்த உதாரணம். நன்றி.